இவரெல்லாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் நாம் ஆட்சிக்கு வருவோம் யார் என்பதை முடிவு செய்ய வேண்டும் உங்களை பொறுத்தவர்களும் உங்களுடைய தளபதி தான் சொல்வார்கள் இவர் வாய் எப்படி கொண்டாலும் பேசுகிறேன் பாருங்கள் நான் புரட்சி தமிழர் என்று சொல்ல மாட்டேன் ஏன் சொன்னால் பட்டம் கொடுத்தவரே நான் சொல்லவில்லை என்று ஓடிவிட்டான் தான் நீங்கள் சொல்லுகிறீர்கள் தளபதி என்று நானும் சொல்லுகிறேன் எவராலும் அசைத்த முடியும் காலங்கள் கணிந்து கொண்டிருக்கிறது நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது டிசம்பர் மாதத்திற்குள் நம்மோடு கூட்டணி வலிமையாக வரும் நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் வருவார்கள் கவலைப்பட தேவையில்லை உங்களுக்காக நீங்கள் உறுதுணையாக இருப்போம் உங்கள் காலத்தை போ முப்பதாண்டு காலம் நீங்கள் இதற்காக உழைத்திருக்கிறீர்கள் உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதனையாக நாங்கள் நிற்போம் உங்களுக்கு கவலைப்படத் தேவையில்லை நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை உங்கள் சகோதராக இந்த பணிகளை நாங்கள் ஆற்றுவோம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை இருந்து நீங்கள் இத்தனை பேரும் இரண்டரை மணி நேரம் இல்லை நான்கு மணி நேரம் நீங்கள் காத்துக்கொள்விருந்திருக்கிறீர்கள் உங்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் நன்றி சொல்ல விரும்புகிறேன் இந்த நாட்டில் நான் என்று ஒருவன் நினைத்தால் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் நாளை ஆட்சி வளரப்போவதற்கு தேடித்தார் என்று பொத்தார் வேண்டி வைப்பு கேட்டு விடபெறுகிறேன் நன்றி வணக்கம்